கட்டிலங்காலர் கட்டி தழுவ. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா நொறுங்குடா. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா. டை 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 நொறுங்குடா. Super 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 super. ஆஹா ஓடடா ஓடடா. குலமங்கலம் வக்கீல் மாடு குலமங்கலம் வக்கீல் மாடு. நொறுங்குடா நொறுங்குடா. வீரர்களே ஒரு ஆள் குடி ஒரு ஆள் குடி. ஆ ஆ சூப்பர் சூப்பர். நொறுக்கி எடுக்குதா நொறுக்கி எடுக்குது. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
சூப்பர் தொட்டுப்பார்.
ஓசில
ஏய் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஓசில ஓட்டா.
சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் மாடு புடி, ஒரு ஆள் புடி, அப்படி போடு.
ஏய் மேல இருந்து கட்டக்கூடாது, மேல இருந்து கட்டக்கூடாது, கீழ இருந்து கட்டு.
சூப்பர் மாடு அண்ணன் வக்கீல் அண்ணன் தீப மாடு சூப்பர்யா, போடியா சூப்பர்.
ஏய் அண்ணே தம்பி மேல இருந்து கட்டக்கூடாது, கீழ இருந்து கட்டு.
நிக்கிறா போடு.
கட்டுங்க, ஒரு ஆள் கட்டு. நோடுயா நோடுயா நோடுயா.
தொட்டுப்பார். ஏய் நீ வெளியே போ, எல்லாரும் வெளியே போ, பரிசு வேணும்னா வெளியே போ. இங்க நியாயம் தான். சூப்பர் குளமங்கலம் வக்கீல் மாடு நொறுக்குது.
சூப்பர் சூப்பர். ஆத்தாடி ஆட்டம் ஆத்தாடி ஆட்டம்.
ஒரு பீரோ, ஒரு மர பீரோ, மர பீரோ, மர பீரோ.
சூப்பர்யா சூப்பர். அருமையான மாடியா. நோடிக்கை இருக்கிற நோடிக்கை இருக்கிற
ஏய் மர பீரோ, மர பீரோ இல்ல. ஐம்பதாயிரம் மதிப்புள்ள மர கட்டில் மத்த, மர கட்டில் மத்த.
யாரை கட்டு யாரு கட்டு பாரிஸ் மேல
தொட்டுப்பார். ஏய் ஏய்
காலை கட்டிடாத, காலை கட்டக்கூடாது. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. என்னப்பா இல்ல இல்ல கன்னடத்தான் பிடிச்சிருக்கேன், மேல இருந்து பிடிக்கல தம்பி.
வீடியோ வீடியோ பாத்துக்கோ, வீடியோ பாத்துக்கிறோம்.
வீடியோ பாத்துக்கிறோம் வீடியோ பாத்துக்கிறோம் தம்பி.
சரி விடு, சரி
கரெக்ட், வீடியோ பாத்துக்கலாம். மேல இருந்து கட்டினா செல்லாது, கீழ இருந்து கட்டினா செல்லும்.
சார். அதிகாரி சொல்ற சார், சொல்ற சார், நீங்க சொல்லுங்க சார்.
மேல இருந்து கட்டான்.
மேல இருந்து மாடு மாடு வெட்டி விடு,
அப்ப மாடு வெட்டி மாடு வெட்டி அதிகாரி சொல்லிட்டாங்க, அதிகாரி சொல்லிட்டாங்க.
மாடு வெட்டி விடு.
வெளியே போ, வெளியே போ சார்.
விடு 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 விடு.
சார் அதிகாரி சார், ஏரியா சார், நீங்க சொல்லுங்க.
சரி சார்.
மாடு வெட்டி விடுதா இல்லையா? நீங்க உங்க வாயில சொல்லுங்க.
மாடு வெட்டி விட்டுரு.
ஆ மாடு மாடு வெட்டி விடுது, அதிகாரி சொல்லிட்டாங்க. போயிட்டு
நோடிக்கை
நோருக்கு. ஏய் பரிசை கேஸ் அப்படி விடுவேன். மரியாதை வெளியே போ. கவுரு போடு.
தம்பி கயிறு விடுங்க.
கயிறு போடு தம்பி.
மர பீரோ மட்டும்தான் நீ ஒரு மர பீரோ ஸ்டீல் பீரோ நீ பண்ணதுக்கு அப்புறம் சொல்லி.
தம்பி ஏய் கயிறு போடு
விடுங்க, சந்தோஷப்படத்தானே செய்வேன். என்ன விடுது?
தம்பி.
தான் மாடு நல்லா விளையாண்டா ஆறு சந்தோஷப்படுறது. தம்பி கயிறு விடுங்க, தம்பி கயிறு விடுங்க.
கயிறு போடு தம்பி, கயிறு போடு
வாங்க தம்பி.
தம்பி.
ஏய் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. மாடு கார் போடு.
ஏய் தாத்தா எஸ் வாங்க. தாத்தா எஸ்
தம்பி கழுத்துல விடாம கொம்புல ஓடுங்க. கைத்த
குகன் தாத்தா எஸ் வாங்க.
தம்பி கொம்புல ஓடுங்க. கடை முடிச்சிருக்கியா? ஆ ஏய் கழுத்து எரியற கூடாது.
தடேஷ்.
இரு இரு, கயிறு போடுங்க தம்பி, கொஞ்சம் வேகப்படுத்துங்க தம்பி. நண்பா கொஞ்சம் வேகப்படுத்துங்க.
தம்பி தம்பி வாங்க, மாட்டுக்கார வாங்க, வா வா உள்ள வா, வீர வெளிக்க வா, வேகமா வா, கவரை போடு.
ஏன் கையிலே வச்சுக்கிட்டு இருக்கீங்க தம்பி?
கவரை போடு,
அப்படியே கொம்பு கயிறு போடியா, கொம்பு கயிறு போடியா, கொம்பு கயிறு போடியா, கழுத்தோட போட வேணாம்.
கொம்பு கவரை போடு, கொம்பு கவரை போடு.
ஆ அப்படி போடு, கொம்புல போடு. இந்த போயிடுச்சு. மெதுவா மெதுவா கொம்புல. ஆனா போடு தம்பி, மாடு போக தண்டிக்கு போட மாட்டேங்கிற நீ. ஆமா இப்படி மெதுவா மெதுவா. நீ கயிறு ஒரு டிப்ளமோ படிச்சா அது எம்சிஏ முடிச்சிருக்கு, கயிறை கழட்டி விட்டுரு, அவ்வளவுதான். மெதுவா தம்பி, எப்பயுமே மாட்டு கழுத்துல போடாங்க கயிறு, கொம்புல தான் போடணும். மாடு சூப்பர் மாடு தம்பி. அங்க பெரிய கயிறு இருந்தா ஜாயின் பண்ணுங்க. அண்ணே அண்ணே இன்னொரு கயிறு இருந்தா கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்கலாம். பத்தாதுன்னு
ஏய், நீங்க நீ உங்க கயிறு எங்கப்பா போச்சு?
அண்ணே மாடு வருது, மாடு இருக்குண்ணே, அண்ணே வைக்கல பார்த்து வாங்க. இல்ல இல்லண்ணே அது ரைட் தான், கையில் நீளம் இல்லாம இருக்குண்ணே, நீங்க கொஞ்சம் தள்ளி போங்க. நீ அப்படி இல்லை, இன்னொரு கயிறு இருந்தா சேர்த்துக்க தம்பி, இன்னொரு கயிறு இருந்தா சரி, ஒரு கயிறு போடுவா, போடு போட, அவ்வளவுதான். ஆ கயிறு எடுத்து ஜாயின் பண்ணிக்கப்பா. அண்ணே அண்ணே சரியா?
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் சுத்துமாடா, சுத்துச்சுனா பீரோ, சுத்துனா பீரோ, சுத்துச்சுனா பீரோ,
வழக்கறிஞர் முகுந்தன் காவல் கோயில் மாடு. ஆறு மடா டை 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 நொறுக்குறா நொறுக்குறா. ஆறு மடா ஆறு மணி. சூப்பர் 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 சூப்பர்.
பீரோ பீரோ மாட்டுக்கு பீரோ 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 வாங்கிக்க, பீரோ வெளாண்டா பீரோ, வெளாண்டா பீரோ.
நொறுக்குறா நொறுக்குறா. பீரோ ஒரு பீரோப்பா, ஒரு பீரோ ஒரு பீரோ. ஆத்தடி ஆத்தா. மாடு வெட்டி விட்டு விடுப்பா, மாடு வெட்டி விட்டு. அட்வொகேட் பாஸ்கர் சார்.
KTR கார்டன் KTR தலைமையில் நடந்த ஜல்லிக்கட்டில் அந்த முதல் மூன்று பரிசுகளை பெற்ற அந்த காளைகளை அறிவிக்கிறேன். மூன்றாவது பரிசாக மூன்றாவது பரிசாக அனில் செவலை அனில் செவலை என்ற மாடு மூன்றாவது பரிசை பெற்றுள்ளது. அப்படி இரண்டாவது பரிசாக கோயம்புத்தூரை சேர்ந்த ஆர் என் ரவி அவருடைய காளைக்கு இரண்டாவது பரிசு கொடுக்கப்பட்டிருக்குது. அவருக்கு முதல் பரிசு குலமங்கலத்தை சேர்ந்த அந்த வக்கீல் திருப்பதி அவருடைய காளைக்கு கொடுத்திருக்குது.
அந்த நாலாவது பரிசாக கட்டிக்குளம் காளை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. நாலாவது பரிசாக.
இந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியில் மேலும் K T R விருப்பத்திற்கு ஏற்ப சிறந்த காளையாக ஏடிஎஸ்பி கலை கதிரவன் மற்றும் பிரான்சிஸ் மற்றும் டிஎஸ்பி அமல் அட்மின் காவல்துறை சார்பாக காசினி வேலுநாச்சியார் அவரது காளை சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட்ட காளை என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏடிஎஸ்பி கலை கதிரவன் மற்றும் பிரான்சிஸ் டிஎஸ்பி அமல் அட்மின் காவல்துறை சார்பாக வந்த காளை காசினி வேலுநாச்சியார் காளை சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட்டு அந்த காளைக்கு சுமார் இரண்டரை லட்சம் மதிப்புள்ள ராயல் என்ஃபீல்டு பைக் அளிக்கப்படுகிறது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஹலோ. சுழன்று மதுரை மாவட்டம் குலமங்கலம் வக்கீல் திருப்பதி மாட்டின் உரிமையாளர் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அவர் வராரா?
ஹலோ பள்ளி, இந்த இப்போ தான் அறிவிச்சிருக்காங்க ப்ளீஸு. இன்னும் ஒரு மாதம் வந்துடுவேன். ஃபஸ்ட்டு அந்த அந்த அவர் இந்த ஆரஞ்சு கலர் டிஷர்ட் விளாண்டார்ல திருப்புவனம் அவர் யார்? செகண்ட் அவி சித்தர், மூணாவது இது சிவா, கட்டிக்குளம் சிவா, கட்டி சிவா, கட்டிக்குளம் சிவா சுண்டு. ஆ மாடு இது குளம்புல வக்கீல் திருப்பதி முதல் ரெண்டாவது அப்படியே கேளு.
சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட்ட காளை மதுரை மாவட்டம் குலமங்கலம் வக்கீல் திருப்பதி காளைக்கு பைக் வழங்கி சிறப்பித்துள்ளார்கள்.
சரி, ஒரு நிமிஷம்.
கோயம்புத்தூர் இரண்டாவது காளையாக தேர்வு செய்யப்பட்ட காளை Coimbatore R N R Ravi காளை உரிமையாளர் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
கோ Coimbatore காளையா? ஆ கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் காளையா ரவி.
Coimbatore R N R Ravi காளை உரிமையாளர் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
மூணாவது அனி அனில் சோலா. ஆ மூணாவது.
முதல் காளைக்கு பல்சர் பைக் வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். இரண்டாவது காளைக்கு Coimbatore R N R Ravi காளை உரிமையாளர் விழா மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகின்றார்கள். பரத.